ஒரு கேள்வி ஒன்று இயல்பா வரும், அப்படித்தானே? ஓ, அதுக்கு பயிர் சொல்ற எப்படி? ஆ,
டபுள் என்ட்ரி வழியா
அது எப்படி?
எக்கனாமிக்ஸ்ல ஒரு கணக்கு ரெண்டு இடத்துல இருக்கிற.
ஓ ஓ அப்படியா? ஓ, என்னண்டா இது பாருங்க, அதுக்கு ஒரு ஆயத்துன்னு சொல்றேன். சூரத்துர் ரஹ்மான்ல இந்த கருத்தை விளங்குறது சம்பந்தமா ஒரு ஆயத்துக்கு, அது எங்களுக்கு பூர்ணமா விலையும் கொள்ள இல்லாட்டியும் கருத்தை விலையும் கூட பார்ப்போம். குல்ல யௌமின் குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷான், குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷான். இது இருபத்தொன்பதாவது வசனம், சூரத்துர் ரஹ்மான் இருபத்தொன்பதாவது வசனம். சரியா? இந்த ஆயத்து யோமன்னு சொல் தெரியும் தானே? குல்லையோ ஒவ்வொரு நாளும், ஹுவ அவன் அல்லாஹ், ஃபீ ஷான், ஷான்டா வேலை, வேலை பிஸி, வேலைக்கு சொல்ற.
எல்லாம் ஒவ்வொரு நாள்
சரியா? அப்ப என்ன கருத்து? ஒவ்வொரு நாளும் அவன் ஒரு ஒரு வேலையில் இருக்கிறான். குல்ல யோமின் ஹுவ ஃபீ ஷான். இது என்ன சொல்ல வாரண்டால், இப்ப பாருங்க, எல்லாத்தையும் திட்டம் போட்டு வச்சாச்சு, எல்லாம் எழுதி எல்லாம் வச்சாச்சு. இப்ப இயக்கி விட்டி, அப்படித்தானே? எல்லாத்தையும் திட்டம் போட்டு வச்சு இயக்கி விட்டாச்சு உலகம். இப்ப அல்லாவுக்கு என்ன வேலை? ஒன்று பேர், அப்படித்தானே? இப்ப அல்லாவுக்கு ஒரு வேலை, கம்ப்யூட்டர் ஒன்று மாதிரி ஏறத்தாழ ஆ ஏறத்தாழ பூர்ணமா இல்லாட்டி எல்லாம் செஞ்சு தட்டு விட்டுட்டு சும்மா சும்மா பாட்டுக்கு எங்க நீ வெளில வார. இப்போ ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று மாதிரின்னு வைங்களேன், பெரிய ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று மாதிரி, அதில் சாமான் எல்லாம் போட்டு எல்லாத்தையும் போட்டுவிட்டு மூலப்பொருட்கள்லாம் போட்டு அந்த இதை தட்டு விட்டோன்னே சும்மா இயங்கி மூலப்பொருட்கள் வெளில மு முடிவு பொருட்களாக வெளில வந்து பொழுது பொழுது புழுற மட்டுமல்ல, அதுவும் பெட்டியில் அடிக்க போகவும் தான், அதான் இயல்பு, அதான் நடக்கும். இதே மாதிரி அல்லாஹ் இந்த பிரபஞ்சத்தை படைச்சு எல்லாம் ஒழுங்கா செஞ்சு விட்டு தட்டு சும்மா இயங்கில்லை, அல்லாவுக்கு என்ன வேலை? ஒன்று. சரியா? இப்ப அப்படியா குர்ஆன் சொல்லுது? அப்படி இல்லை. குல்ல யோமின் ஹுவ ஃபீ ஷான், அல்லாஹ் இந்த நேரம் வேலையில நிற்கிறான், ஒன்றுமே இல்லாம சும்மா இல்லை, கையை கட்டிட்டு ஒரு பக்கத்துக்காய் சும்மா இல்லைன்னு சொல்லு. இது எங்களுக்கு விளக்குறது கஷ்டமா இருந்தது. எப்படின்னு விலையும் கூட கஷ்டம் தானே உண்மையில. மனுஷன் ரெண்டா விலையும் கூட லேஸ், மனுஷன் எப்படி இயங்குவான்னு கேட்டா விலையும் கூட லேஸ். சரி, அல்லாஹ் எப்படி இயங்குவான்னு கேட்டா எங்களுக்கு உண்மையில விலையும் கூட கஷ்டம். ஆனா குர்ஆன் என்ன சொல்ல வாரண்டா, அல்லாஹ் இந்த சும்மா இருக்கிறேன்னு கருத்து எடுத்துறாங்கன்னு சொல்ல வார. அல்லாஹ் அவ்வளவு இயக்க விட்டுட்டு பிறகு சும்மா இருக்கிறான். அல்லாஹ்வுக்கும் புற உலகத்துக்கும் ஒரு விதமான தொடர்பும் இல்லை.
இது ஆரம்ப கால அரிஸ்டோட்டில் இவங்கட அந்த கிரேக்க தத்துவ ஞானிகளோட சிந்தனை என்னடா இதுதான், அல்லாஹ் சும்மிக்கிற. அவன் சொன்னா இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் அல்லாஹ் பார்த்து நிற்க மாட்டான், அது சும்மா அப்படியே உலகத்துக்கு நடந்துன்னு போகும். அல்லாஹ்வுக்கும் உலகத்துக்கும் இப்போ தொடர்பே இல்லை. அல்லாஹ் இந்த முதற்காரணி, அவங்க சொன்னா அப்படித்தான் சொல்ல, முதல் காரணி உலக இயக்கத்துக்கு முதல் காரணி இயக்கத்துட்டு சும்மிக்கிற. அதை மறுக்கிறது தான் இந்த வசனம், குல்ல யோமின் ஹுவ ஃபீ ஷா. அல்லாஹ் இந்த நேரம் ஒரு வேலையிலே இருக்கிறார். சரியா? அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்லாஹ் ஆலம் அது என்ன ஒழுங்குன்னு சொல்லி எங்களுக்கு பூர்ணமா விலையும் கொள்ள கஷ்டம். இந்த உலக இயக்கத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு காண ஒரு ஒழுங்கு அல்லாஹ்விடத்தில் இருந்திருக்கும். எப்படின்னு எங்களுக்கு விளங்கப்படுத்த கஷ்டம். ஒன்றே ஒன்றை சொல்லிடலும், ஒரு விஷயத்தை மட்டும் நாங்கள் சொல்லிடலும். இந்த பாருங்க, இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய காலம், சரியா? இந்த நபிமார்களோட காலத்தை எடுத்து பார்த்தால் வரலாற்றில் ரெண்டு பிரிகோடுகளை காட்டும். ஒன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ரெண்டாவது ரசூல். அப்படி விளங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கன்னா இந்த அழிவுக்காக துவா கேட்கல, என்ற சமூகத்தில் அழிச்சு போட்டுருந்து துவா கேட்கல. சரியா? அப்படியே சும்மிந்துட்டாங்க. எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் கட்டுமையா எதிர்த்தாலும் என்ன செஞ்சாங்கன்னா நல்ல ஒரு மனித சமூகத்தை உருவாக்கியலுமாண்டு உலகம் முழுக்க சுத்தி திரிஞ்சாங்க. அந்த ஏரியா முழுக்க அங்கே இங்கெல்லாம் சுத்தி திரிஞ்சு கடைசிக்கு மக்கால வந்தாங்க. அது செஞ்சாங்க, அழிவு கேட்கல. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல காலத்துக்கு பிறகு இந்த சமூக அழிவு, அல்லாஹ் மொத்தமா அழிக்கிற ஒரு சமூகத்தை அது நின்று போயிட்டு. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பிறகு இன்னொரு வித்தியாசமான அமைப்பு ஒன்று வந்து எப்படின்றால், இந்த அல்லாஹ் இந்த மனிதன் கையிலே கொடுத்துட்டார், நீயே ஆராய்ந்து முடிவு செஞ்சு எல்லாம் செஞ்சு உன்னோட வாழ்க்கையை வழிநடத்திக்கொண்டு கொடுத்த சில விதிகளை மட்டும் சொல்லிட்டு, சில அடிப்படையான விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு அப்புறம் மனுஷன் கையில கொடுத்தார். விளங்குதா? உதாரணமா இந்த பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ராயலை பத்தி சொல்ற ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்ற, இந்த கானத் பனு இஸ்ராயில் தசூசுஹுமுல் அன்பியா, பனு இஸ்ரவேலர்கள் நபிமார்கள் ஆட்சி செய்தார். ஒரு நபி மூத்தா போனா இன்னொரு நபி வருவார், அப்படியே ஆட்சி செஞ்சார். இன்னஹு லா நபிய பாத், எனக்கு பிறகு நபி இல்லை. வயக்கூனு குலஃபா ஃபயக்சுரூன், எனக்கு பின்னால கலீஃபாக்கள் வருவார்கள், நிறைய பேர் வருவாங்க. அப்ப என்ன கருத்து? நபிமார்கள்ட்ட கையில், நபிமார்கள்ட்ட கையில் இந்த என்ன கருத்து எப்படி வரும்? நேரடியா அல்லாஹ்விடமிருந்து வஹி அது இதெல்லாம் வரும். அல்லாஹ்வுடைய வழிகாட்டலுக்கு ஏற்ப நபி வழிகாட்டு போவார். கலீஃபாக்கள் வந்தா இல்ல, அவங்க தான் வழிகாட்டு போவாங்க. அப்ப அதேதான வழிகாட்டிலும் அறிவால், அறிவு ஆய்வு இதால வழிகாட்டு விளக்குதானே? அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முந்தின கால பிரிவு மனிதர்கள் இந்த சின்ன புள்ளைகள் பாரு. மனித சமூகம் அந்த நேரம் சின்ன புள்ளையோட காலத்துல இது இப்ப கைட்டால பிடிச்சே கூட்டிட்டு போவோம்.
விளக்குதானே? இழுத்துட்டு கைட்டால பிடிச்சி ஒவ்வொன்றையும் விளங்கப்படுத்தி படுத்தி கூட்டு போவோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல காலம் வந்து கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்சு, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வந்து நல்லா முதிர்ச்சி அடைஞ்சு. அப்ப என்ன செஞ்சாண்டா அல்லாஹ் மனுஷன் கையிலே கொடுத்தான் எல்லாம். இனி நபி இல்லை, நீங்களே பார்த்து கொடுத்தான். விளக்குதானே? கொடுத்து அதோட மனுஷன் இந்த காலத்துக்கு பிறகு டெக்னாலஜிலையும் சரியான மாதிரி முன்னேறிட்டான். அப்ப என்ன நடந்தது? அற்புதங்கள் எல்லாம் குறைஞ்சு போயிட்டு. கருத்து விளங்க அப்படியே அற்புதம் குறைஞ்சு போயிட்டு. முன்னால நபிமார்கள் காலத்துல அற்புதம் கூட, சரியான கூட. இப்ப பனு இஸ்ரவேலர்கள்னா நிறைய பார்த்துண்டிக்கு அற்புதங்கள் நடக்கும். அப்படி மனிதர்கள் அப்படித்தான் கூட்டு போனோம் அந்த காலத்துல. தலையை பாவிச்சு அல்லாஹ் விலையும் கொண்ட அளவுக்கு ஆக்கள் இல்லை, மர்ம நாள விலையும் கொண்ட அளவுக்கு ஆக்கள் இல்லை. அறிவுபூர்வமெல்லாம் விளங்கப்படுத்தினா விளங்காது, விளங்குதானே? ஆனா இந்த கால பிரிவின் பிறகு அற்புதம் எல்லாம் குறைஞ்சிட்டு. எனவே இன்றைக்கு முஸ்லீம் சமூகம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் அதுதான். அற்புதத்தை பார்த்து பார்த்து இக்கா டெக்னாலஜியில முன்னேறி போராட பார்க்கும்.
இப்ப அந்த காலத்துல அப்படி அந்த அறிவு நிலம் மங்கல் இப்ப சில ஆயத்துக்கள் வந்து இப்ப சூரத்து பலத் எடுத்துங்க. இப்ப ஆத்தம கூட அவங்களோட டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்திக்கு இந்த ஒரு
ஓ
அப்ப அது சுலைமான் நபியோட காலத்துல இல்ல.
ஓ அதுல எல்லாம் உண்மையில சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து காலத்துல டெக்னாலஜின்னு சொல்றதை விடவும் அந்த ஜின்களும் இந்த சைத்தான்களும் சேர்ந்து வேலை செஞ்சு கட்டினது தானே கூட, அதுதான் கூட.
அப்ப அந்த
அதே மாதிரி அந்த அந்த இப்ப நீங்க சொல்ற ஆது சமூக சமூகத்துல காலப்பிரிவுலையும் இந்த டெக்னாலஜியோடு சம்பந்தப்பட்ட ஆய்வுகள் தான் கூட ஓரளவு இந்த காலத்தில் ஒப்பிடுறத ஒப்பிட்டா குறைய தணிக்கும் கூட. ஆனால் இந்த ஆய்வுகளுக்கு பொருளாதாரம், அரசியல், சைக்காலஜி இந்த ஆய்வெல்லாம் சரிக்கில்லை, அதுகளை பற்றிய தெளிவில்லை. மனிதனுக்கு இயல்பா அந்த டெக்னாலஜி இயல்பாகவே இருக்கிற மனுஷன் மற்ற இந்த ஆற்றோடு சம்பந்தப்பட்ட கலைகளை விட. அப்ப எனவே என்ன நடந்தால் இந்த காலத்துக்கு பிறகு அல்லாஹ் அற்புதங்களை நல்லா குறைச்சு விட்டான், சரியான குறவு. இதுக்கு முந்தின கால பிரிவுல மக்களுக்கு அல்லாஹ் ஒருவன் இருக்கிற அந்த காட்டுறதுக்கு அதெல்லாம் சொல்லணும், அப்ப மனுஷனுக்கு படும். சரியா? அதாவது இப்படியான இதுகள் இருந்தது, அதாவது உலக பொருட்களை பயன்படுத்தி வளர்றது இருந்தது. ஆனால் மற்ற துறைகளை பொறுத்தவரை, இப்ப வானவியலை பொறுத்தவரையில அந்த பொருட்கள்ல இருந்து கண்டுபிடிச்சி இப்ப நாங்க காண்ற மாதிரி மனித சமூகத்துல ஒரு சின்ன ஒரு இடைவெளி, சின்ன ஒரு கிராமமா மாத்தி போட்டானே அந்த அளவு தூரத்துக்கு வளரல மனுஷன், அப்படித்தானே? அப்ப அந்த நிலையை வச்சு பார்க்கிற நேரத்தில் இந்த காலப்பிரிவு ரசூலுல்லாஹ்வுடைய காலப்பிரிவு பிறகு அல்லாஹ் தஆலா ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி விட்டான். எந்த அளவுக்குன்னா நபியே நிப்பாட்டி விட்டான். நீ தேவையில்ல நபிமார்.
நபிமார்கள் தேவையில்லைன்னு என்ன கருத்து வரால? மனுஷன் அறிவு பாய்த்து போகன்னு கருத்து. அதாவது அல்லாஹ்வுடைய நேரடி வழிகாட்டல் இல்லாம போயிட்டுன்னு கருத்து. அப்படித்தானே? இப்ப உதாரணமா இப்போ ஒரு பிரச்சனை வந்துன்னு வைங்களே, நாங்க என்ன செய்யணும்? நாங்க தான் ஆராய். முந்தி ரசுல்லாவுடைய காலத்துல ஒரு பிரச்சனை வந்து ரசுல்லாட்ட கொண்டு போய்த்தாச்சு, இன்னொரு இன்னொரு நபின்னு அவர்கிட்ட கொண்டு போய்த்தாச்சு. அந்த நபிக்கு படாட்டி வகி இறங்கும். இப்ப நிலைமா அப்படி தலகி மறுபக்கம் மாறி, அப்படித்தானே? அப்ப இது ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றம், பயங்கரமான ஒரு பெரும் மாற்றம். சரியா? அதாவது மனித சமூகத்தின் தலைவிதிய மனுஷனே எழுதி கொள்ற மாற்றம். அந்த கருத்தை தான் இந்த ஆயத்து சொன்னதாய் கேள்வி. அந்த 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 குர்ஆன் இறங்கின காலப்பிரிவில் இருந்து முழு மனித சமூகத்தின் தலைவிதியும் திரும்ப மாறி சொன்னதாக இது இருக்கேலும் என்றதுதான் நீ என்ன சொல்ல வர. பிறகு ஒவ்வொரு இரவுக்கும் மாறதல்ல, ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு அந்த நோம்புல வார ஒவ்வொரு லைலத்துல் கத்ர்லையும் திருப்பி திருப்பி எழுகிற இருக்கிறத விட ஆக பொருத்தமான கருத்து இப்படி பாருங்கன்னு சொல்றேன். அதுக்கு ஏற்ப என்ன செய்யுமாண்டா, அந்த முஸ்லிம் சமூகத்துல ஓட்டத்துக்கு ஏற்ப உலகத்துல தலைவிதியும் அப்படியே ஆகிக்கொண்டு போகும். அதான் செய்யும். அப்படித்தானே? உதாரணமா முஸ்லிம் சமூகம் அப்படியே ஓடிட்டு போயிட்டு பிறகு விழுந்து விழுந்தோன்னா மனித சமூகத்தின் நிலைமை இன்னொரு மாதிரி மாறி, திரும்ப முஸ்லிம் சமூகம் இன்னொரு முறை எழுப்பி போற இடத்துல மனித சமூகத்தின் தலைவிதி வேற ஒரு மாதிரி மாறி, இப்படி மாறி மாறி போறது தான் அல்லாஹு ஆலம் இந்த ஆயத்தால அல்லாஹ் சொல்ல வந்தானா. கணம் பேர் கணம் தப்சீர் ஆசிரியர் கருத்து என்றால் லைலத்துல் கத்ரை மட்டும்தான் இது குறிக்கும். இல்ல அந்த குர்ஆன் இறங்கின அந்த ஒரு இரவை மட்டும்தான் இது குறிக்கும். ஒவ்வொரு முறையும் திரும்ப திரும்ப வார ஒவ்வொரு இந்த லைலத்துல் கத்ரை ஒவ்வொரு வருஷ லைலத்துல் கத்ரை இது குறிக்க மாட்டாது சொல்றதுதான் கருத்து. அதை குர்ஆன் தெளிவா சொல்லாட்டியும் அதுதான் பொருத்தமான கருத்து.
ஹைரும் மின்னால் ஷஹர் சொல்லிதானே, அந்த ஹைரும் மின்னால் ஷஹர் ஒப்பீட்டை வந்து அந்த செயற்பாடு நடந்து அந்த மாற்றம் ஏற்பட்டது.
ஓ ஓ ஓ
அப்ப அதை அடுத்து வாரவங்களுக்கு பொறுத்து ஹைரும் மின்னால் ஷஹர் சொல்றது
அடுத்து வார இரவுகளுக்கு.
ஓ இது அது அந்த நேரத்துக்கு நடக்காது. அந்த குறிப்பிட்ட நாள்ல அந்த செயற்பாடு நடந்ததால் அந்த ஹைராக மாறிச்சு.
ஓ ஓ ஓ
அந்த மாற்றத்தை ஏற்படுத்துற செயற்பாடு.
ம் ஓ
அப்ப அப்ப அந்த இப்ப ஆயிரம் மாதங்கள் இபாதத் செய்தது அதெல்லாம் எப்படி பொருந்தும்?
இது அந்த இரவுக்குள்ள விசேஷ தன்மை, அது கொண்டாட்டம். என்ன சொல்ல வாரண்டா, அந்த குறிப்பிட்ட இரவை கொண்டாடுங்கன்னு சொல்ல வாரது. அதனாலதான் குர்ஆன்ல வருது வேற சூரத்துல் பக்கராலே, இந்த நீங்க நோம்புடைய மாதத்தை அடைந்து கொண்டால் நோன்பு பிடிக்கும், ரமலான் மாதத்தை அடைந்து கொண்டால் நோன்பு பிடிக்கும். அதுக்கு முன்னாடி இருக்கிற அதை விளங்கப்படுத்துற ஆயத்தை சொல்ற அப்படின்னா அது குர்ஆன் இறங்கின மாதம். அப்ப குர்ஆன் இறங்கின மாதத்தை ஒரு கொண்டாட்டமாக வச்சு கொள்றதுதான் நோம்பு, நோம்புகான்.
எனவே அது என்ன நடந்ததுனால் அந்த நோன்பு காலத்துல மட்டும் அதை கொண்டாடுவதற்காக ஏற்பட்ட இரவு.
அந்த ஆயிரம் மீன் அப்ப அந்த அங்க போல ஒரு தொழுகை தொழுது ஆயிரம் மாதங்கள் தொழுகிற போல அது இது இந்த ஒப்பீட்டுல நான் வந்து இருக்கிற லைக் வேற ஹதீஸ் இல்ல.
ஓ ஹதீஸுக்கு வேறு. அந்த தொழுதால் இவ்வளவு நன்மை கிடைக்கும் சொல்றது ஹதீஸ்ல, ஆயத்தில் இல்லை. ஆயத்தில் சொல்ல வார அந்த கருத்து மட்டும். சரி, இப்ப அடுத்த துண்டுக்கு வருவோமே, கருத்து விளப்பம். இதைத்தான் நாங்கள் இதில் வழங்குவோம். சலாம் அந்த சொல்ல எப்படி விளங்கி கொள்றோம்? இப்போ நாங்கள் சொல்ல வந்து இது இந்த துண்டைத்தான் சொன்னோம். மோலாவை சலாம் என்ற சொல்ல எப்படி விளங்கி கொள்றோம்? எப்படி விளங்கி கொள்றேன்டா, ரெண்டு மாதிரி விளங்குறோம். ஒன்று, அந்த குறிப்பிட்ட இரவு அமைதியா இருக்கு, குறிப்பிட்ட இரவு மட்டும் எடுத்து அமைதியா, சரியா? அதாவது அந்த லைலத்துல் கத்ர் இரவுல குழப்பமோ பிரச்சனையில ஒன்றும் இருக்காது என்று இருக்கிற ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்ன சொல்றேன்னா, அல்லாஹ் இப்படி பிரிச்சானே, அறிவுபூர்வமாக பிரிச்சு கொடுத்திருக்கிறானே, இது படிப்படியாக உலக சமாதானத்துக்கு வழிவகுக்கும் இருக்கு. இதுதான் இந்த இந்த ஆயத்திர பொருள்னு சொல்றது. ஒரு இன்னொரு அபிப்பிராயம். ரெண்டு அபிப்பிராயங்கள் சொல்றேன் இந்த கருத்து. சலாம் அந்த சொல்லுக்கும் ரெண்டு அபிப்பிராயங்கள் சொல்றேன். சரியா? அதாவது இன்னொரு மாதிரி சொன்னால், குர்ஆன் இறங்கின அந்த கால பிரிவுல உலகத்துல ரெண்டு சாம்ராஜ்யங்கள் இருக்கு, பிரதானமான சாம்ராஜ்யம் ரோமும் பாரசீகம். அந்த ரெண்டு சாம்ராஜ்யங்களுக்கு மத்தியிலே நீண்ட நெடுங்கால மோதல் இருக்கு. போதாத்துக்கு அந்த சாம்ராஜ்யத்துக்கு உள்ளால் இருந்த மக்கள் அவங்களால அநியாயம் செய்யப்பட்டே வாழ்ந்தார். ரோமர்களை தவிர அடுத்தாங்க, பாரசீகம்னா பாரசீகர்களை தவிர அடுத்தாங்க, அவங்களோட ஆட்சிக்குட்பட்டவர் அநியாயம் செய்யப்பட்டு கொண்டே இருந்தாங்க. போதாத்துக்கு இப்ப ரோம மன்னன் வட ஆப்பிரிக்காவை பிடிச்ச நேரத்தில் வட ஆப்பிரிக்கா மக்கள்ட மக்கள்ட அந்த இந்த கிறிஸ்தவர்கள் தான் அவங்க. கிறிஸ்தவத்தில் அங்க வேறொரு மதுஹப், ஆட்சியாளர்கள் இன்னொரு மதுஹப். ஆட்சியாளர்கள் என்ன செஞ்சாங்கன்னா தங்களோட மதுஹப் மக்கள் மீது திணித்தாங்க. ஏற்றுக்கொள்ளாத போதும் நிறைய கொலை கொலை செஞ்சு சித்திரவதை செஞ்சு எல்லாம் செஞ்சாங்க. இப்படி ஒரு உலகத்துல ஒரு பெரிய ஒரு குழப்ப நிலை ஒன்று காணப்பட்டது. அந்த நேரம் அநியாயங்களும் அட்டூழியம் நிறைஞ்சு காணப்பட்டது. இந்த இரவுக்கு பிறகு அது அப்படியே தணிஞ்சு போயிட்டு இஸ்லாம் எங்கெங்கெல்லாம் பரவிச்சதோ அங்கெல்லாம் பெரிய ஒரு சமாதானமா அழகான ஒரு வாழ்க்கை ஒன்று. உதாரணமா சொல்லுங்களேன், எகிப்துல முஸ்லீம் பட போற நேரம் உதவி செஞ்ச முக்கியமானாக்கள் இந்த கிறிஸ்தவர்கள், ரோமர்களால் அநியாயம் செய்யப்பட்ட கிறிஸ்தவர். சரியா? இதே மாதிரி அந்த ஸ்பெயினுக்கு முஸ்லீம் பட போனதும் அந்த மாதிரி ஒரு பின்னணி அதுதானே, அந்த நிலைமை தான் வந்து. அப்போ இஸ்லாம் உலகத்தில் இருந்த கால பிரிவுல இஸ்லாம் உலகத்தில் இருந்த கால பிரிவுல ஒரு வகையான சமாதானமான வாழ்க்கை முறை ஒன்று நீண்ட கால பிரிவு. மருக முஸ்லீம்கள் விழுந்தோடனே அந்த மருக சமான வாழ்க்கை முறை அப்படியே போயிட்டு.
சரியா? முஸ்லீம்கள் திரும்பவும் வந்தால் அந்த பேலன்ஸ் ஒன்று திரும்பவும் வரும். உலகத்துல பழைய மாதிரி ஒரு பேலன்ஸ் ஒன்று திரும்பவும் வரும். இந்த கருத்தை தான் இந்த சலாம் என்ற சொற்பிரயோகம் தருகிறதுன்னு சொல்றது இன்னொரு விளக்கம். சிலர் அதை அந்த குறிப்பிட்ட லைலத்து கத்ர் இரவோட மட்டும் சுருக்கிவிட்டார், அந்த நேரத்துக்குள்ள சலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனவேதான் சில சில கருத்துக்கள் இங்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாய் குலைக்காது, வேற என்னது, சின்ன ஒரு மழை தூத்தல் ஒன்றிக்கும்,
மரங்கள் சுஜூ செய்தோம்,
மரங்கள் சுஜூ செய்யறதா,
அது நடந்து
அது காலையில சூரியன் மங்கலாய்க்குமா அப்படியா அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒன்றுக்கும் ஆதாரம் இல்லை. அதுக்கு ஹதீஸ்கள்லயோ எங்கேயுமே ஆதாரம் இல்லை. நாய் குலைக்கான்றதுக்கான ஆதாரம் இல்லை.
அப்ப இந்த சலாமுக்கும் ஹத்தா மத்லை
குலைக்கும் குலைக்காமைக்கும் அல்லாஹோ அது அப்படி ஒரு ஆதாரம் இல்லை.
அதான் சலாமுக்கும் ஹத்தா மத்லை ஃபஜ்ருக்கு தொடர்பு இல்லை.
இல்ல சலாம் வேற, ஹிய ஹத்தா மத்லைல் ஃபஜ்ர் வேற. ஹியன்றால் சலாம குறிக்கிறதே இலதானே, இலக்கண ஒழுங்குப்படி குறிக்கல. ஹியன்றது லைலத்துல் குறிக்கோள்.
ஓதும்போது எப்படி உடச்சு அது போற ஓதும் போது எப்படி அதை உடச்சு போற?
ஆ அதை நிப்பாட்டும். சலாம் ஹிய ஹத்தா மத்லைல் ஃபஜ்ர் போதும்.
மின்குல்லி அம்ரின்
அந்த பாருங்க, என்னோட அடையாளம் ஒன்று போட்டீங்க பாருங்க. குர்ஆன் எடுத்து பார்த்தீங்கன்னா வழக்கம் இதுலையும் அந்த அடையாளம் வந்திக்கணும் தெரியா, இதுல போடப்பட்டில்லை.
வந்து அவ சலாம் ஒன்று நிப்பாட்டி போட்டு தான் அடுத்த ஹத்தா மத்லை ஃபஜ்ர்னு தொடங்கணும். இந்த கருத்து விளங்கி வருதுன்னா அப்படிதான் வழிபாடு.
அதான் நல்ல அப்படித்தான் ஓதிப்பாரு. சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர்னா கொஞ்சம் கருத்து ஒரு மாதிரி ஆயிக்கும். சலாம் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர் போதினால் கருத்து தெளிவாய். ஓதினா பிழை அல்ல, சேர்த்து ஓதினா பிழை அல்ல, ஆனா அப்படி ஓதினா நல்ல. சலாம் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர் ஓதினா நல்ல. அதோடு நாங்க சூறா முடிப்போம்.